ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. நம்ம சாயோட அனுகிரகத்தால் அவரோட ஆசீர்வாதத்தோடு நம்ம ஆன்மீக பயணத்தில் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். சிவபுராணத்தை முழுமையாகவும் விளக்கமாகவும் தெரிஞ்சிக்க போகிறோம். நம்ம சாய் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாரு. நம்மளோட புதிதாக தொடங்கியிருக்க ஆன்மீக சேனல் வழியாக நம்ம இதை தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் நம்ம Sai Motivation மூலமாக ஒன்றா சேர்ந்துருக்க நம்ம சாய் குடும்பத்தில் சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் உடனடியாக நம்ம புதிதாக ஆரம்பிச்சிருக்கிற ஆன்மீக தேடல் சேனலை இன்றைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இணைந்துருங்க. நீங்களும் இன்றைக்கே இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் ஆன் பண்ணணும். உங்களுக்கு தெரியலனா உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்லி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் பட்டனை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா தான் வீடியோ போடும்போது உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அந்த புதிதாக ஆரம்பிச்சிருக்க ஆன்மீக சேனலோட லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோவை இப்போ பார்த்து முடித்த உடனே நீங்கள் அதில் இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகணும். இன்றைக்கி எந்த அளவுக்கு உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. உங்களோட தெரிஞ்சவங்க, நண்பர்கள் அனைவருக்கும் இதை சொல்லி தெரியப்படுத்துங்க. முக்கியமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நம்ம கடவுளை தேடி போயிட்டுருக்கோம். பணத்துக்காக, உடல்நிலைக்காக, எதிர்கால வாழ்க்கைக்காக, நல்ல குடும்பம் அமைவதற்காக, நல்ல திருமணம் வரன் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் கல்யாண தோஷம், குழந்தை இல்லாதவங்க, குழந்தைகளோட எதிர்கால படிப்பு, அப்புறம் வீட்டில் இருக்கிற ஒரு சில சண்டை சச்சரவுகள், அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிற பிரச்சனை, இந்த மாதிரி பலவிதமான கஷ்டத்தோடு நம்ம எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிவபுராணம் படிப்பதன் மூலமாக அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமாக இந்த பரிகார பூஜைகள்லாம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம பாட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். பரிகாரம் என்ன பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும், அதுக்கான முழு விளக்கமும் நம்மளோட முன்னோர்கள் என்னெல்லாம் செஞ்சாங்க, எப்படிலாம் சிவபெருமான்கிட்ட சரணடைஞ்சு அவங்களோட கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் எப்படி நிறைவேற்றிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையில் நம்மளோட வேண்டுதல்களும் நிறைவேற்றிக்க போகிறோம். சாய் அதுக்கு உறுதுணையாக, அதுக்கு வழிகாட்டியாக இருக்க போகிறாரு.
ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆன்மீகத்தில் சிவன் தான் வந்து மூலவர். அது வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிவன்கிட்ட தான் நம்ம கடைசியாக போய் சேரணும். பஞ்சபாண்டவர்கள் வந்து கிருஷ்ண பரமாத்மா கூடயே இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு மோட்சம் வேணும்னு என்ன பண்ணாங்க? சிவனை நோக்கி தான் அவங்களோட கடைசி காலகட்டத்தில் அனைத்தையும் விட்டு விட்டு அவங்க சிவனை தேடி தான் வந்து போனாங்க. காசி இமயமலைன்னு சிவனை தேடி அலைஞ்சாங்க மோட்சம் அடைவதற்காக. கிருஷ்ண பரமாத்மா கூடயே வாழ்ந்தவங்க அவங்களையே கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு? மோட்சம் அடைவதற்காக சிவபெருமானை நோக்கி அனுப்பி வைக்கிறாரு. உங்களுக்கு இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து விடை வந்து கிடைக்கும். பல புரியாத புதிர், ஆன்மீகத்தில் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியாத பல புதிர்கள், நம்ம வாழ்க்கையில் நிலவி வந்துட்டுருக்க இந்த கஷ்டமான சூழ்நிலைகள், இதுக்கெல்லாம் என்ன காரணம், கர்மானா என்ன, இது வந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு என்ன, நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, முக்கியமாக இந்த பிரபஞ்சத்தோட சக்தி, இந்த பிரபஞ்சம் முழுவதும் வந்து நிறைஞ்சிருக்காரு சிவன். வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைவனோட அருட் சக்தி வந்து நிறைஞ்சிருக்கு. அந்த பிரபஞ்ச ஆற்றல் அது நமக்கு வந்து கை கொடுக்க போகுது. இது எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும், இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது, இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டு மொத்தமாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு சாய் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்போ குரு சரித்திரம் படித்து முடித்த உடனேயே நம்மளோட Sai Motivation சேனலில் நம்ம என்ன படிக்கிறதா இருந்தோம் நல்லா யோசித்து பாருங்கள். சாய் சச்சரிதம் தான் அது படிக்கலான்னு இருந்தோம். சாய் சச்சரிதம் படிக்க வேண்டிய நம்மளை, அதாவது திரும்பவும் நம்ம வந்து பாராயணம் பண்ண வேண்டியதாக இருந்தோம். ஆனால் நம்மளை சிவபுராணம் வந்து படிக்க சொல்கிறாரு, படிக்கிறதுக்கான ஒரு அனுமதியை வந்து சாய் கொடுக்குறாரு அப்படின்னா இதுலேருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் அனுமதி எப்படி கொடுத்துருக்காருங்கிறது நம்ம Sai Motivation சேனல் கடந்த 2 நாட்களாக பார்க்குறோம் நல்லாவே தெரிஞ்சிருக்கோம். ஏன்னா ஆத்மார்த்தமாக ஒரு சில கேள்விகளுக்கு அவர் வந்து அழகாக கிளியராக அந்த பதில் வந்து கொடுத்துட்டாரு. அதனால் மனசில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் நம்ம இதை வந்து படிக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நம்மளோட குரு, ஏன்னா அவர் காட்டுற பாதையில் தான் போய் ஆகணும். என்னதான் நம்ம கடவுளை வணங்கினாலும் குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் கடவுளை போய் நம்ம அணுக முடியாது, சரியான பாதையில் பயணம் செய்ய முடியாது. அதற்கு குருவோட வழிகாட்டுதல் மிகவும் முக்கியம். அதனால தான் நம்ம குருக்கிட்ட எதுனாலும் கேட்டு செய்யணும். அப்படி நம்ம கேட்டதற்கு அவர் அற்புதமான ஒரு அந்த மருந்தையும் வந்து கொடுத்தாரு. எல்லாம் கைக்கு அப்பாற்பட்ட விஷயம். நேற்று பார்த்துருப்பீங்க.
மருந்தீஸ்வரர் விபூதி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், முக்கியமாக உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு நம்ம வந்து அடுத்த வாரத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வேணுங்கிறவங்க வந்து கேளுங்க, நான் அனுப்பி வச்சிடறேன். திங்கட்கிழமையிலேருந்து மருந்தீஸ்வரரோட விபூதியை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக அனுப்பப்படும். இதற்காக எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஏன்னா கோவில் பிரசாதம் அது சாய் வந்து கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம வந்து இந்த கட்டணம் கிடையாது. ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா சரியான முறையில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். விளையாட்டுத்தனமாக நீங்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்டவங்களே திரும்ப திரும்ப கேட்டு வந்து வாங்கி, அதாவது உண்மையாகவே உடல்நிலை சரியில்லாதவங்க கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கிடைக்காத ஒரு நிலையை வந்து உருவாக்கிறாதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விலையும் கிடையாது, நம்ம அனுப்பி வச்சிடலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா போதும். போஸ்டல் சார்ஜ் மட்டும் கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா போதும், நான் அனுப்பி வச்சிருவேன். அப்படி போஸ்டல் சார்ஜ் கூட என்னால் அனுப்ப முடியாது, என்னால் அனுப்புறதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கூட நீங்கள் கொடுக்க வேணாம், நான் அனுப்பி வச்சிடறேன். ஆனால் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் தாழ்மையோடு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, முக்கியமாக சாய்பாபாவோட விளக்கு, இந்த மாதிரி பொருட்கள் நம்மக்கிட்டலாம் இருக்குது. அதெல்லாம் வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். ருத்ராட்ச மாலை சாண்டிங் பண்ணுறதுக்காக அதுவும் இருக்குது, அதுவும் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க வேணுங்கிறவங்க. அதற்கான விலைகள்லாம் வந்து நீங்கள் மெசேஜில் அனுப்புனீங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். சிவபுராணம் என்னையிலேருந்து நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, சிவனுக்கு உகந்த நாளான திங்கட்கிழமையிலேருந்து தான் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி தேதி வந்து 27 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பதிவு நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 29ஆம் தேதி ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை நம்ம வந்து Sai Motivation சேனலில் கிடையாது, ஆன்மீக தேடல் சேனலில் வந்து நம்ம சிவபுராணம் வந்து படிக்க போகிறோம். முதல் நாளான அன்று திங்கட்கிழமை 29ஆம் தேதி நம்ம சிவபெருமானோட 108 போற்றி மந்திரங்களை பாடிட்டு 108 போற்றி மந்திரங்களை சொல்லி ஆரம்பிக்க போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வச்சுருக்கேன். உடனடியாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்தோட சக்தி என்னங்கிறத வந்து உணர போகிறீங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து கைகூடி வரும். அனைத்து நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் இனிமேட்டு நல்லபடியாக நடக்க போகுது. சாய் காட்டும் பாதை உங்களுக்கு அருமையான ஒரு பாதையாக அமைய போகுது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. முக்கியமாக நீங்கள் இணைவதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் இதை சொல்லி தெரியப்படுத்துங்க. எல்லாரும் வந்து ஆதரவு கொடுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் கொண்டுட்டு போயிட்டு நம்ம Sai Motivation சேனலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த புதிதாக ஆரம்பித்திருக்கிற ஆன்மீக தேடல் அந்த சேனலுக்கும் வந்து ஆதரவு வந்து கொடுங்க. லிங்க்கு திரும்பவும் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணிக்கிறேன். உடனடியாக கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. வீடியோ எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னா சரியாக 2:30க்கு, அதாவது மதியம் 2:30க்கு இந்தியா டைமுக்கு 2:30க்கு வந்து வரும். ஒவ்வொரு நாளும் சிவபுராண கதைகளை நீங்கள் வந்து மதியம் 2:30 மணிக்கு நம்ம இந்தியா டைம் படி 2:30 மணிக்கு வந்து சரியாக வந்து அந்த சேனல் ஆன்மீக தேடல் சேனலில் நீங்கள் வந்து கேட்கலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். இப்போது 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்திற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.